Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் இன்றைக்கி மா இலை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக ஒரு சகோதரி மா இலை போட்டு காமிங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. மா இலை தான் போட போகிறோம். ஒரு டார்க் கலரில் போட்டிருக்கேன், ஒன்று வந்து லைட் கலரில் போட்டிருக்கேன். ரெண்டு டைப்பாக போட்டிருக்கேன். அதாவது மாடல் ஒன்று தான், கலர் மாற்றி போட்டிருக்கேன். மா இலை போட 5 mm பீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். டார்க் கலர், லைட் கலர். 70 நம்பர் இல்லை 80 நம்பர் ஒயர் எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். மா இலை போட ஒரு அடி ஸ்கேலில் 6 அளவு எடுத்திருக்கேன். 6 அளவு எடுத்திருக்கேன். ஒயரை இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு இந்த ரெண்டு நுனியும் ஆள் கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வைக்கணும். நம்ம இந்த டார்க் கலரில் போட்டுக்கலாம். நீங்கள் போடும்போது உங்களோட விருப்பம்தான், நீங்கள் எந்த கலரில் வேணாலும் போட்டுக்கோங்க. இப்படி கீழே இருந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டில் ஒரு லைட் கலர், இந்த சைடு ஒயரில் ஒரு டார்க் கலர், இந்த சைடு ஒயரில் ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர். இந்த லைட் கலரில் இந்த நாலாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. 4 மணி கோக்கணும். ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர். 4 மணி கோக்கணும். இந்த லைட் கலரில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இதே போல் இன்னும் 2 பூ போடுங்க. அதாவது இந்த சைடில் ஒரு டார்க் கலர், இந்த சைடில் ஒரு டார்க் கலர். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர். ரைட் சைடு ஒயரில் ஒரு டார்க் கலர், இந்த ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். எந்த சைடில் வேணாலும் நீங்கள் 2 மணி கோத்துக்குங்க. இந்த சைடு தான் இல்லை, இந்த சைடில் வேணாலும் 2 மணி கோத்துக்குங்க. ரெண்டாவது மணியில் இந்த லைட் கலர் மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் நீங்கள் இன்னொரு ஒரு பூ போடுங்க. அதுக்கடுத்து நான் சொல்கிறேன். இதே போல் இன்னொரு பூ போட சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு சைடு ஒயரில் ஒரு டார்க் கலர், ஒரு சைடு ஒயரில் ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர் கோக்கணும். இந்த சைடு ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். 3 பூ போட்டிருக்கோம். நாலாவது பூ போடும்போது இந்த லைட் கலர்லேயே ஒரு பூ போடணும். ஒரு சைடு ஒயரில் 2 மணி, ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இதே போல் அதுக்கடுத்து 3 பூ, 1 2 3, 3 பூ போடுங்க. 4 பூ போடுங்க. அஞ்சாவது பூ இதே போல் கலர் வைக்கணும். அதே போல் தான் 1 2 3 4, 4 பூ ஒரு ஒரு மணி வைக்கணும். லைட் க்ரீன் இங்கே போட்ட மாதிரியே. அதுக்கடுத்து ஒரு பூ வைக்கணும். லைட் கலரில் ஒரு பூ போடணும் இங்கே போட்ட மாதிரி. இதே போல் இந்த மாதிரி 4 பூ போடணும். ஒரு பூ லைட் க்ரீன் போடணும், 4 பூ போடணும், ஒரு பூ லைட் க்ரீன் போடணும்.
நம்ம இங்கே ஒரு பூ போட்டிருக்கோம். இதே போல் 1 2 3 4, இந்த 4 பூ போடுங்க. நான் இங்கே வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு ஒயரில் 2 பூ போடணும். இங்கே வந்து நான் சொல்கிறேன், இதே போல் 4 பூ போடணும். 4 பூ வந்து புரியும்னு நினைக்கிறேன். 4 பூ வந்து இந்த மாதிரி டார்க் கலர் ரெண்டு சைடும் ஒரு ஒரு டார்க் கலர் வச்சுட்டு சென்டரில் ஒரு ஒரு லைட் கலர் வைக்கணும். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்கு விட்டு எடுக்கணும். இதே போல் 4 பூ போடணும். அஞ்சாவது பூ போடும்போது லைட் கலர் போடணும். மறுபடியும் 4 பூ இந்த மாதிரியே டார்க் கலர் லைட் கலர் போடணும். அதுக்கப்புறம் ஒரு பூ லைட் கலர் போடணும். இந்த மாதிரி நீங்கள் நம்ம இங்கே ஒரு பூ போட்டிருக்கோம். 1 2 3 4, இந்த 4 பூ போட்டுட்டு வாங்க இதே போல். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து சொல்கிறேன். இங்கே ஒரே ஒயரில் போயிட்டு வரணும், சைடு திருப்பணும். இங்கே வந்து நான் சொல்கிறேன், இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். இங்கே பாருங்கள், கீழே வந்து 1 2 3, 3 பூ தான் போட்டிருப்போம். அதுக்கடுத்து லைட் கலரில் ஒரு பூ போட்டிருப்போம். இங்கே வந்து 4 பூ போடணும். 1 2 3 4, 4 பூ போட்டுட்டு லைட் கலர் வைக்கணும். இதே போல் தான் 4 பூ 4 பூ தான் வரும். இந்த ஒரு இடம் 3 பூ வரும், இங்கே மேலே 3 பூ வரும். இது ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த மாதிரியே இப்போ போட்டுட்டு வாங்க. 4 பூ போட்டுட்டு ஒரு பூ லைட் கலர், 4 பூ போட்டுட்டு ஒரு பூ லைட் கலர், 4 பூ போட்டுட்டு ஒரு பூ லைட் கலர், அதே போல் 4 பூ போட்டுட்டு ஒரு பூ லைட் கலர். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டில் 3 பூ போட்டுட்டு ஒரு லைட் கலர் பூ போட்டோம். அதுக்கப்புறம் 4 4 பூ போட்டுட்டு லைட் கலர் போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி 5 பூ போடணும்னு சொன்னேன். 1 2 3 4 5. நீங்களும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒயர் இப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த ஒரு ஒயரில் இந்த எக்ஸ்ட்ரா 3 பூ போட்டுட்டு வரப்போகிறோம். நம்ம இங்கே போட்டிருக்கோம். இந்த ஒரு ஒயர்லேயே தான் இந்த 3 பூவும் போட்டுட்டு வந்து இந்த சைடில் வரப்போகிறோம். இந்த சைடில் போட போகிறோம். இந்த ஒரு சைடு நம்ம போட்டுட்டு இந்த சைடு இதை பார்த்தே நீங்கள் இந்த சைடு போட்டுக்குங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் தான் 3 பூ போட போகிறோம். ஒரு லைட் கலர், சாரி ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர், மறுபடியும் ஒரு டார்க் கலர், ஒரு light colour, dark colour, light colour, dark colour, light colour. 4 மணி கோத்துருக்கோம் லெஃப்ட் சைடு ஒயரில். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும், ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர், 4 மணி கோத்துருக்கேன். அதே ஒயரில் ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர் கோக்கணும். மறுபடியும் 3 மணி கோத்துருக்கேன். நல்லா புரியுதான்னு பாருங்கள். ஏற்கனவே நம்ம 4 மணி கோத்துருக்கோம், இப்போ 3 மணி கோத்துருக்கோம். ஒன்றா சொல்லாமல் ஏன் தனித்தனியாக சொல்கிறேன்னு பாருங்கள். இந்த 3 மணியை விட்டுட்டு இந்த மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த மேலே இருக்க லைட் கலரில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ மேலே ஒரு பூ போட்டுட்டோம். இப்போ அதே ஒயரில் ஒரு டார்க் கலர் கோக்கணும். அதே ஒயரை நம்ம இப்படி திருப்பிக்கணும். திருப்பிட்டு இந்த லைட் கலரில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியுதான்னு பாருங்கள். இப்போ இந்த ஒயரில் ஒரு டார்க் கலர் கோக்கணும். இப்போ இப்படி திருப்பிக்கணும் நம்ம. இப்போ இந்த லைட் கலரில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். ஒரு ஒயர்லேயே நம்ம 3 பூ போட்டுட்டு வந்திருக்கோம். ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர், மறுபடியும் ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர் கோத்தோம். அதுக்கப்புறம் ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர் கோத்துட்டு லைட் கலரில் ஒயரை குறுக்க விட்டு எடுத்துட்டு மறுபடியும் ஒரு பூ ஒரு டார்க் கலர் கோத்தோம். மறுபடியும் ஒயரை குறுக்க விட்டு எடுத்து மறுபடியும் ஒரு டார்க் கலர் கோத்து திருப்பணும் இப்படி. அப்போ மறுபடியும் ஒரு டார்க் கலர் கோத்தோம். அதுக்கப்புறம் அந்த ஒயரை இந்த லைட் கலரில் உள்ளே குறுக்க விட்டு எடுத்திருக்கோம். புரியுதான்னு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு சைடாக எடுத்துகிட்டு போகணும். ஒரு சைடு போடுறதுக்கு இந்த சைடு வேணுனாலும் எடுத்துக்கலாம், அந்த சைடு வேணுனாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கை வசதி எந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் ஒயர் எடுத்துக்குங்க. கட் பண்ணிட்டும் ஈஸியாக போட்டுக்கலாம். ஆனால் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தோம்னா நல்லா இருக்காது. அது இல்லாமல் உங்களுக்கும் இந்த மாதிரி தெரியணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி போட்டு காமிக்கிறேன்.
இந்த மணிக்கு பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒயர் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம எப்படி இந்த லைட் கலரில் ஒயர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், புரியுதான்னு பாருங்கள். ஒரு சைடாக ஒயர் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.